வாஷிங்டனில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டருடன் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளானது. நொறுங்கிய விமானம் பொட்டோமேக் ஆற்றில் விழுந்தது. அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் ஃபைவ் த்ரீ ஃபோர் டூ என்ற விமானம் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் கனடாவில் தயாரிக்கப்பட்டதாகும். இரட்டை என்ஜின் கொண்ட இந்த விமானத்தில் எழுபது பயணிகள் வரை பயணிக்க முடியும். இந்த ஜெட் விமானம் கன்சாஸ் நகரின் விசிட்டா பகுதியிலிருந்து புறப்பட்டது. இதில் அறுபது பயணிகளும் நான்கு விமான ஊழியர்களும் இருந்தனர். ரொனால்டு ரீகன் தேசிய விமான நிலைய ஓடுபாதையை விமானம் நெருங்கும் போது இராணுவத்தின் பிளாக்ஹாக் ஹெலிகாப்டர் மீது நடுவானில் மோதி சிதறி அருகிலிருந்த பொட்டோமேக் ஆற்றில் விழுந்தது. விபத்தில் சிக்கிய இராணுவ ஹெலிகாப்டர் வர்ஜீனியாவில் இருந்து புறப்பட்டதாக இராணுவம் உறுதி செய்திருக்கிறது. விமானமும் ஹெலிகாப்டரும் நடுவானில் மோதிக்கொண்ட காட்சிகள் விமான நிலையத்திற்கு அருகில் உள்ள கென்னடி மையத்தின் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருக்கிறது. வானில் ஒரு மிகப்பெரிய தீப்பந்து உருவானது போல இந்த விமான விபத்தின் காட்சிகள் நெஞ்சை பதற வைக்கிறது. இந்த கோர விபத்தை நேரில் பார்த்தவர்கள் ஒரு மாபெரும் ரோம் நாட்டு மெழுகுவர்த்தி எரிவதைப் போல இருந்ததாக கூறியுள்ளனர். மிக விரைவாக நொடிப்பொழுதில் இந்த விபத்து நடந்ததாக தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் தெரிவித்திருக்கிறது. மேலும் விமானத்தின் தரவுகளும் விமானி அறையின் குரல் பதிவுகளும் அடங்கிய கருப்பு பெட்டியை கைப்பற்றியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கருப்பு பெட்டி தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு ஆய்வகத்தில் சோதனை செய்யப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் சுமார் நானூறு அடி உயரத்திலும் மணிக்கு நூற்றி நாற்பது மைல் வேகத்திலும் விமானம் வந்து கொண்டிருந்ததாக கடைசியாக அந்த விமானத்திலிருந்து கிடைத்த தரவுகள் காட்டுகின்றன. லைவ் ஏடிசி டாட் நெட் என்ற நிறுவனமே உலகெங்கிலும் உள்ள விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு கோபுரங்கள் மற்றும் ரேடார்களிலிருந்து நேரடி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஒளிபரப்புகளை செய்து வருகிறது. அதன் குரல் பதிவில் விமானம் முதலில் முதலாம் ஓடும் பாதையில் தரை இறங்குவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. பயணிகள் ஜெட் விமானம் செல்லும் வரை காத்திருக்க அறிவுறுத்தப்பட்டதாகவும் அதற்கு இராணுவ ஹெலிகாப்டர் விமானியிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றும் தெரிய வந்திருக்கிறது. விபத்து நடப்பதற்கு முப்பது வினாடிகளுக்குள் இந்த தகவல் பரிமாற்றம் நடந்திருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டின் தவறான தகவல் தொடர்பு விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் விமான போக்குவரத்து நிர்வாகத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் உட்பட முப்பத்தைந்தாயிரம் ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள்.
விபத்தில் இறந்த அனைவருக்கும் தனது இரங்கலை தெரிவித்திருக்கும் அதிபர் ட்ரம்ப் உயிரிழந்தவர் ஆன்மாக்களுக்கு இறைவன் அமைதியை அளிக்கட்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இப்படி ஒரு விபத்து ஒருபோதும் நடந்திருக்க கூடாது என்று தெரிவித்துள்ளார். ஜோ பைடனின் பன்முகத்தன்மை கொள்கையின்படி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதால் விமான போக்குவரத்து நிர்வாகத்தின் தரம் குறைந்து விட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஏர் புளோரிடா விமானம் விபத்துக்குள்ளாகி இதே பொட்டோமாக் ஆற்றில் விழுந்தது. அந்த விபத்தில் எழுபத்தெட்டு பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கென்னடி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நியூயார்க்கின் பெல்லி துறைமுகத்தின் குடியிருப்பு பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. அதில் பயணம் செய்த இருநூற்றி அறுபது பேரும் உயிரிழந்தனர். அதற்கு பிறகு நடந்த மிக மோசமான விமான விபத்து இதுவாகும்.